அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். இந்த விழாவின் கதாநாயகர்கள் திருவாளர் ராஜாராம், திருவாளர் சரவணன், திருவாளர் ரவி, திருவாளர் குணசேகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர்கள், உறவினர்களே, சீனியர் டிடிஎம் திருவாளர் செந்தில் ஐயா அவர்களே, தமிழ்ச்சங்க தலைவர் திருவாளர் நடராஜன் அவர்களே, அதிகாரிகள், மற்ற அதிகாரிகளே, இந்த விழாவிற்கு திரளாக வந்து தங்களுடைய அன்பை பொழிந்து கொண்டிருக்கின்ற அன்புள்ளங்களே, நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே நம்ம மனிதனாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தன்னால் நடந்த முயற்சிகளை எல்லாம் செஞ்சிருக்காங்க. நிறைவாக வேலை செஞ்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நிறைய செய்திகள் இன்னைக்கு தான் தெரிஞ்சு புகழ்ந்து பேசினாங்க. தன்னால் இயன்ற அளவுக்கு முழு அர்ப்பணிப்போட இந்த சென்னை துறைமுகத்திற்காக வேலை செய்திருக்கிறார்கள். தனது வேலையை தனக்காக மட்டும் செய்யாமல் இந்த துறைமுகத்திற்காக, இந்த நாட்டிற்காக செய்திருக்கிறார்கள். முழுமையும் பெற்றிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியிருக்கிறார்கள். 97 பேட்ச் அப்படின்னு சொன்னால் அது வந்து இல்லை மெரிட்டோரியஸ் பேட்சு, தகுதியின் அடிப்படையிலே தேர்வு செய்யப்பட்டவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஒவ்வொருவரும் இந்த நிறுவனத்தின் தூண்கள் என்றெல்லாம் தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இங்கே பேசுபவர்களும் பேசினார்கள். அந்த வகையிலே ஒருத்தருக்கு ஒருத்தவர் விட்டவர்கள் அல்ல என்ற வகையிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தர்களை சிறந்து விளங்கியிருக்கிறார்கள், வேலையை செய்திருக்கிறார்கள். தன் வாழ்நாள் முழுவதையும் 27 வருடங்கள் இந்த வாழ்நாளில் பிரைமேஜ் ஒரு சிறந்த நாட்களை சென்னை துறைமுகத்திற்காக பணியாற்றி விட்டிருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, மனிதன் ஏதோ வாழ்ந்தான் அப்படிங்கிறது மட்டும் பத்தாது. மனிதன் வாழ்ந்தான் என்று சொன்னால் அவனுடைய மனிதனோட மனிதனாக வாழ வேண்டும். மனித தோற்றத்தினுடைய ஒரு தோற்றமுடையவன் மட்டும் இருந்தால் போதாது. அதான் வள்ளுவர் சொன்னார், மனிதனுடைய ஒரு உயிர்களினுடைய முதல் நோக்கம் ஒரு மனிதன் அடுத்த மனிதனை மதிக்க வேண்டும், அடுத்த மனிதன் மீது அன்பு செலுத்த வேண்டும், அன்புடையனாக இருத்த வேண்டும். அன்பே அறம். அதான் வள்ளுவர் சொன்னார், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஸோ அன்புடையார் இருந்தாங்கன்னு சொன்னால் அரியர் அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடியவர்கள் தான் அன்புடையவர்கள். அப்போ தான் மனிதத்தினுடைய உன்னத நிலை வருது. மனிதன் உன்னத நிலை பெற வேண்டும் என்றால் அன்புடையனாக இருக்க வேண்டும், பண்புடையனாக இருக்க வேண்டும், பிறர் மீது பாசமுடையவனாக இருக்க வேண்டும். அந்த உணர்வைத்தான் இந்த நீண்ட நேரம் நடந்த பணிவிடை பாராட்டு விழா நமக்கு சான்றளிக்கிறது. 97ல் இங்கே வந்துட்டு 27 வருட காலங்கள் இங்கே நீங்கள் பணியாற்றிட்டு ஒவ்வொருத்தரும் என்ன அப்படின்னு சொன்னால் சகோதரர்களா, அன்புடையவர்களா, பண்புடையவர்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து வேலை செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது எனக்கு மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதர்கள் என்றால் அன்புடையவர்களாகத்தான் இருக்க வேண்டும். சிறந்த பணியை செய்திருக்கிறீர்கள், மனிதநேயமுடையவராக இருந்திருக்கிறீர்கள், அது போதும். மனித வாழ்க்கையின் நோக்கம் உங்கள் நிறைவேறி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏதோ தென்னை துறைமுகத்திலே தனக்காக நான் பணியாற்றிருக்கிறேன் என்று ஒரு மட்டும் நிலை இல்லாமல் நீங்கள் ஆற்றிய பணி உங்களோடு நின்றுவிடவில்லை, இந்த துறைமுகத்தோடு நின்றுவிடவில்லை, இந்த துறைமுகத்தின் பின்புலத்திலே உள்ள கோடான கோடி மக்களுக்கு வாழ்வளித்திருக்கிறது, வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் பணி செய்யாமல் இருந்திருந்தால், இந்த துறைமுகம் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த பின்புலத்தில் மக்களுக்கு இந்த வாழ்வை செம்மை அடைந்திருக்காது, வாழ்வில் தரம் உயர்ந்திருக்காது, வாழ்வில் பெரிய பலன் பெற்றிருக்க மாட்டார்கள். நீங்கள் செய்யக்கூடிய இங்கே வேலைதான். ஒரு காலத்தில் இங்கு நிலக்கரி கையாளப்பட்டது. அந்த நிலக்கரியின் வாயிலாக பின்புலத்திலே பல தொழிற்சாலை உருவாயின. தொழிற்சாலையில் மட்டுமல்லாமல் அங்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அங்கு வேலைவாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயர்ந்தது. அதற்போல இன்று நாம் இந்த துறைமுகத்திலே முழுமையான சொல்லப்போனால் 62% நாம் கண்டெய்னர் பெட்டகங்களை தான் இயக்கி கொண்டு கையாண்டு கொண்டு இருக்கிறோம். இந்த பெட்டகங்கள் வழி செல்வது இன்று இந்த துறைமுகத்தின் ஹிண்டர்லேண்ட் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தொழிற்சாலைகளுக்கு முதுகெலும்பாய் விளங்கி அங்கே அவர்களுக்கு வேலைவாய்ப்பையும் வேலைவாய்ப்போடு உயர்ந்த மரியாதையையும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக, தொழில் முன்னேறிய மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறதுக்கு காரணமாக இருப்பதும் இந்த துறைமுகம்தான்.
அப்படி விளங்கி கொண்டிருக்கிறது. நீங்களும் ஒரு அதிலே முதன்மையான பணியாளர்களாக இருக்கிறீர்கள். அதிலே நாம் எல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட அறப்பணியை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பதை நினைக்கும் பொழுது நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் பெரும்பாலான மக்கள் சொல்லுவார்கள், நீங்கள்லாம் வந்து என்ன அப்படின்னா வந்து வரம் செய்தவர்கள், அதாவது கடவுளால் உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டவர்கள். அது நினைக்க நிறைய நம்புறீங்க, அப்படியே நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் மனிதன் பிறருக்காக செய்யக்கூடிய செயலால் தான் வந்து என்ன செய்யும் அப்படின்னா வந்து நீங்கள் வரமுடையராக நீங்கள் மாறுவீர்கள். அந்த வகையிலே நீங்கள் இந்த துறைமுகத்துக்கு மட்டுமல்லாமல் இந்த துறைமுகம் சார்ந்த நிலப்பகுதியில் உள்ள மக்களுக்கும் சிறப்பாக பணியாற்றி விடைபெறுகிறீர்கள். இதுவோடு நின்று விடாமல் அல்லாமல் உங்கள் பணி போற்றத்தக்கது. வருங்காலத்தில் நீங்கள் பணிவிடை பெற்றுவிட்டால் வேலை முடிந்துவிடும் என்று இல்லை. திரு வேலுமுருகன் சொல்லிவிட்டு சென்றார், இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கை தொடங்குகிறது என்று. உங்கள் பணி மீண்டும் தொடங்க வேண்டும். அது மனித பணியாக மாற வேண்டும் முழுமையாக. இதனால் வரையும் செய்திருக்கிறீர்கள். தொடர்ந்து நீங்கள் பொது சேவையில் ஈடுபடுங்கள். ஏனென்று சொன்னால் 2004 வரையிலே இருக்கிற மக்களுக்குத்தான் பென்ஷன் இருக்கிறது, ஓய்வூதியம். அதற்கு பின் அவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை. உங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதற்கு இந்த துறைமுகமான ஆன வழிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆகையால் வரும் காலங்களில் மேலும் நீங்கள் செய்துகின்ற பொதுச்சேவையை முன்னெடுத்து, பெரும்பாலானவர்கள் பொது சேவை செய்து கொண்டிருக்கிறவர்கள் தான். சரவணனாக இருந்தாலும் சரி, அது முரளியாக இருந்தாலும் சரி, ராஜாராமாக இருந்தாலும் சரி, குணசேகரனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு வகையிலே ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் பொது சேவை செய்து கொண்டிருக்கிறவர்கள். நீங்கள் தொடர்ந்து அந்த சேவைகளை ஈடுபடுங்கள். இந்த சமுதாயத்திற்கு இன்னும் என்ன நாம் இப்போ சொன்னாங்க நிறைய எல்லாமே படிச்சிட்டோம் அப்படின்னு, அப்படியெல்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் 50% மக்கள் அறியாமலும் மூட நம்பிக்கையிலும் மூழ்கி கிடக்கிறார்கள். அவர்களை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அவர்களை சிந்தனைக்குரியவர்களாக்க வேண்டும், சிந்திக்க செய்ய வேண்டும். அந்த பணி இன்னும் நிறைய இருக்கிறது. அந்த பணியை நீங்கள் முன்னெடுங்கள். இந்த சமுதாயத்திலே கடைநிலையில் இருக்கக்கூடிய கடையனும் கடை தேர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும்.
அவர்களுக்கு தெளிவு வர என்னென்னலாம் செய்ய முடியுமோ அவர்களை செய்யுங்கள் என்று வேண்டி இந்த அருமை வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி கூர்ந்து பகர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விரிவான அருமையான தலைமை உரைக்கு மிக்க நன்றி ஐயா.